பிசினஸ்ல குடும்பத்துல ஏதோ நீங்க பயப்படாதுங்க ஆண்டு விட்ட மனம் திறந்து சொல்லுங்க ஆண்டு வரே இந்த காரியத்தை குறித்த பயம் இருக்குது இந்த துக்கம் என் உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் இயமா வருது இந்த தீங்கு இந்த துக்கம் என் உள்ளத்துல இருக்க கூடாது தீங்கு என்னை துக்கப்படி தாதபடி காத்து கொள்ளும் சின்சேரா ஜெபிச்சு பாருங்க ஏன் தெரியுமா அவர் சிலுவையில உங்களுடைய துக்கங்களை சுமந்தார் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சிலுவையில சுமந்தார் என்று வேதம் சொல்லுது ஏன் அவர் நம்முடைய துக்கங்களை சுமக்கணும் என் பிள்ளைகள் துக்கப்படக்கூடாது துக்கத்துக்கு விலைக்கு அவங்கள நான் பாதுகாக்கணும்னு நம்முடைய துக்கங்களை தன்மேலே ஏற்றுக்கொண்டு சிலுவேலை மறித்து உயிர் அதனால சொல்றாது என் பிள்ளைகளை துக்கப்படாதங்க நான் இருக்கிறேன் என்னை இருதயத்துல கை வைங்க ஆண்டு தீங்கு எண்ணெய் எங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி எண்ணெய் எங்களை காத்து கொள்ளும் ஏசுக்கரசை நாமத்தில் ஆமேன் ஆமேன்